2 தினங்களுக்கு முன்பு, அதாவது கடந்த செப்டம்பர் 17ஆம் தேதி, உலகத்தையே உலுக்கிய பரபரப்பாக்கிய ஒரு சம்பவம் லெபனான் நாட்டில் நடந்திருக்கு. ஸோ ஒரு சீரியல் பிளாஸ்ட் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5000த்திற்கும் மேற்பட்ட பேஜர் கருவிகள் வந்து வெடித்து சிதறி இருக்குது. இதில் முதல் கட்டமாக 7 பேர் உயிரிழந்திருக்காங்க. அடுத்தடுத்து ஆட்கள் உயிரிழப்புகள் கூடிகிட்டே போய் இன்றைக்கி கணக்கு வரைக்கும், இந்த வீடியோ நான் 19ஆம் தேதி செப்டம்பர் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி கணக்கு வரைக்கும் 12 பேர் வரைக்கும் இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 3000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. அதில் 100க்கும் மேற்பட்டோர் ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ஸில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறதா லெபனீஸ் கவர்மெண்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது லெபனானை மட்டும் இல்லை, உலகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவமாக வந்து பார்க்கப்படுது. இதுவரைக்கும் போர்க்களத்தில் மட்டுமே மோதிட்டு இருந்த இஸ்ரேல் ஹிஸ்புல்லா படைகளாக இருக்கட்டும் அல்லது இஸ்ரேல் ஹமாஸாக இருக்கட்டும், முதல் முறையாக இஸ்ரேல் வந்து இப்படி ஒரு தாக்குதலை வந்து மக்கள் மத்தியில் நடத்தி இருக்கிறது வந்து எல்லாரையும் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. ஹிஸ்புல்லா அமைப்பினர் பேஜர் கருவிகளை தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ ஏன் பேஜர் கருவிகள் அப்படின்னா, செல்ஃபோன் மற்ற விஷயங்களை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இஸ்ரேல் வந்து அதை ட்ராப் பண்ணுறதுக்கோ அல்லது ஒட்டு கேட்கிறதுக்கோ சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர்கள் வந்து நம்ம பழைய கருவிகளையே யூஸ் பண்ணுவோம், பேஜர் வழியாகவே நம்ம வெறும் மெசேஜ் மட்டும் கன்வே பண்ணிப்போம். ஸோ அதை கண்டிப்பாக இஸ்ரேல் உளவு அமைப்புகளால் இன்டர்ஃபியர் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக பேஜர் டிவைசஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேஜர் டிவைசஸ் நம்ம ஊர்லேயுமே கடந்த காலங்களில், அதாவது நம்ம அப்பா காலங்களில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம பேஜரில் ஒன்லி நம்ம மெசேஜ் மட்டும் அனுப்பிக்கலாம். இது வந்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி மூலமாக இயங்கக்கூடியதுனால இதுக்கு வேறு எந்த சிம் கார்டோ வேறு எந்த விஷயமோ தேவைப்படாது. ஸோ ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் அதை வந்து இன்டர்ஃபியர் பண்ண மாட்டாங்க. இது வந்து ஒரு லோக்கல் நெட்வொர்க் தானே அப்படிங்கிறதுனால அதை சேஃபாக வந்து ஹிஸ்புல்லா அமைப்பினர் வந்து யூஸ் பண்ணி இருந்திருக்காங்க. ஸோ இப்படி அவங்க யூஸ் பண்ண இந்த பேஜர் டிவைசஸை இப்போது ரீசெண்டாக ஒரு 5000 டிவைசஸ் வந்து தைவான் கம்பெனிகிட்டேருந்து, அதாவது கோல்டு அப்பல்லோ அப்படிங்கிற கம்பெனிகிட்டேருந்து ஆர்டர் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 5000 டிவைசஸும் கடந்த 17ஆம் தேதி 1 by 1 ஒரு சீரியல் பிளாஸ்ட்டாக வந்து வெடித்து சிதறி இருக்குது. அந்த 5000 டிவைசஸையும் யூஸ் பண்ண பீப்புள் சிலர் வந்து அந்த டிவைஸ் ஹீட் ஆன உடனே அதை வந்து தள்ளி தூரமாக வச்சதுனால சிலர் வந்து உயிர் பிழைச்சிருக்காங்க. பலர் வந்து அதை வந்து கவனிக்காமல் விட்டதுனால ஒரு பெரிய அளவிலான தாக்குதலாக, ஒரு பெரிய அளவிலான சேதத்தை வந்து இந்த பிளாஸ்ட் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த பேஜர் பிளாஸ்ட்டுக்கு யார் காரணம் அப்படின்னா, வெளிப்படையாக எல்லாருமே இஸ்ரேலுடைய மொசாட் அமைப்பை தான் வந்து குற்றம் சுமத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆர்டர் கொடுத்த அந்த தைவான் கம்பெனி கிட்டையும் என்கொயரி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த தைவான் கம்பெனி அவங்களா வந்து முன் வந்து இந்த பிளாஸ்ட்டுக்கு வந்து எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, இந்த கோல்டு அப்பல்லோங்கிற இந்த நேமை யூஸ் பண்ணி ஹங்கேரியில் இருக்கிற இன்னொரு கம்பெனியும் இது ரிலேட்டடான பொருட்கள் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய அந்த லைசன்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கே தான் நீங்கள் என்கொயரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹங்கேரியில் இருக்கிற கம்பெனியுமே நாங்கள் தான் மேனுஃபேக்சர் பண்ணோம், பட் அது எங்களுடைய பொருட்களாக அங்கே அவங்க ரிசீவ் பண்ணியிருக்கிறது உண்மையிலே இங்கே மேனுஃபேக்சர் பண்ண பொருட்களான்னு தெரியலை, நாங்கள் என்கொயரி பண்ணணும் அப்படின்னு தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமான விசாரணைகள் போய்கிட்டு இருக்கும்போதே அடுத்த நாள் வந்து அதே லெபனானில் இந்த ஹிஸ்புல்லா அமைப்பினர் யூஸ் பண்ணக்கூடிய வாக்கி டாக்கீஸ் எல்லாமே பிளாஸ்ட் ஆகிருக்கு. ஸோ இதுலேயும் நிறையா ஹிஸ்புல்லா அமைப்பை சார்ந்தவர்கள் வந்து காயம் பெற்றிருக்காங்க. வாக்கி டாக்கீஸ் மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்தடுத்து சோலார் பவரில் யூஸ் பண்ணக்கூடிய சில எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வந்து வெடிச்சிருக்கு, சில கார் ரேடியோஸ் வெடிச்சிருக்கு, சில கார்ஸு, ஆம்புலன்சஸ், பைக்ஸ் எல்லாம் தீப்பிடிச்சி எரியறதை வந்து நம்ம நியூஸில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சீரியல் பிளாஸ்ட்டாக லெபனான் முழுவதும் அங்கங்கே பிளாஸ்ட் நடந்துட்டு இருக்கும்போது இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதுவரை 3000க்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து லெபனீஸ் அத்தாரிட்டி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்க இன்றைக்கி ஏதாவது பிளாஸ்ட் நடந்திருக்கா அல்லது இன்றைக்கி எத்தனை பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற பற்றின அக்யூரேட்டான புள்ளி விவரங்கள் நமக்கு தெரியலை. பட் இன்னும் அடுத்தடுத்த நியூஸில் வந்து நம்ம அதை தெரிஞ்சுப்போம். ஸோ இஸ்ரேல் ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த மாதிரி அட்டாக் நடத்துகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதுக்கு முன்னாடியும் இஸ்ரேல் இது மாதிரியான சீக்ரெட் மிஷன்ஸ் நிறையா நடத்தியிருக்காங்க. இன்னொரு நாட்டுக்குள்ளே போய் அவங்களுக்கே தெரியாமல் அங்கே உள்ள தலைவர்களை வந்து கொன்னுட்டு வர்றதா இருக்கட்டும், அல்லது ஸ்லோ பாய்சன் கொடுக்குறதா இருக்கட்டும், ஏதாவது எலக்ட்ரானிக் டிவைசஸை வெடிக்க வைக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரியான செயல்கள் தொடர்ந்து வந்து அவங்க நடத்தியிருக்காங்க. பட் இதுதான் ஃபஸ்ட் டைமாக அவங்க வந்து ரொம்ப ஓப்பனாக வெளிப்படையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம், அதுவும் மக்கள் மத்தியில் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இது வரைக்கும் அவங்க செஞ்ச சீக்ரெட் மிஷன்ஸ் எல்லாமே பொதுமக்களுக்கு எந்த விதத்துலையும் இடையூறு ஏற்படுத்தாத ஒரு மிஷனாக தான் இருந்திருக்கே தவிர்த்து முதல் முறையாக பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடங்களில் ஒரு பிளாஸ்ட்டை நடத்தியிருக்காங்க அப்படின்னும் போது இதை வந்து நம்ம ஒரு தீவிரவாத செயல் அப்படின்னு தான் வந்து நம்ம இதை குறிப்பிடணும். ஏன்னா இப்போ இதே மாதிரியான ஒரு பிளாஸ்ட் வந்து இஸ்ரேலுக்குள்ள ஒரு 2000க்கும் மேற்பட்ட இடங்களில் இது மாதிரியான ஒரு எலக்ட்ரானிக் டிவைசஸ் வெடிச்சிருந்தா அது எவ்வளோ பெரிய ஃப்ளாஷ் நியூஸ் ஆகி உலக நாடுகள் முழுவதும் எப்படி கதறியிருப்பாங்க, எந்த மாதிரி இந்த நியூஸ் வந்து பரப்பப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு நல்லாவே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த பிளாஸ்ட் நம்ம என்னதான் வந்து இப்படி ஒரு பிளாஸ்ட் நடந்திருக்கு அப்படின்னு பேசினாலும் பெரும்பாலான மீடியாக்கள் இது வந்து ஹிஸ்புல்லாக்களுக்கு அடி அப்படின்னு தான் பேசுகிறாங்களே தவிர்த்து இந்த பிளாஸ்ட் பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடங்களில் தான் நடந்திருக்கு, இதனால பொதுமக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி யாருமே இங்கே பேச மறுக்கிறாங்க. இது வந்து ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கு ஈடான ஒரு பிளாஸ்ட் தான். ஏன்னா இதே மாதிரியான ஒரு பிளாஸ்ட் எந்த ஒரு நாட்டில் அவங்களுடைய பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடத்துல நடந்திருந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல்னா அந்த நாடு வந்து கிளைம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி தான் லெபனீஸ் கவர்மெண்ட்டும் இதை வந்து ஒரு மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு கிளைம் பண்ணி அதுக்கு எதிராக வந்து கண்டன குரல்களை எழுப்பணும். ஆனால் உலக நாடுகள் இதில் ஏனோ அமைதி காக்கிறாங்க. இதில் வந்து அவங்களுடைய கண்டன குரல்களை இதுவரைக்கும் பதிவு பண்ணலை. அமெரிக்கா வந்து இதற்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு அறிக்கை கொடுக்கறதோடு நிறுத்திக்கிட்டாங்க. இஸ்ரேல் இதுக்கு நாங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு ஓப்பனாக வந்து அவங்க ஏற்றுக்கலைனாலும் இன்டெரக்டாக அவங்க தான் இதுக்கு ரீசன் அப்படிங்கிறது உலக நாடுகள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இப்படி ஒரு பெரிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் ஹமாஸ் போர் வந்து கிட்டத்தட்ட முடிவுக்கு வரப்போகுது. இஸ்ரேல் காசா பகுதியில் உள்ள ஹமாஸ் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற பகுதிகளெல்லாம் கிட்டத்தட்ட 95% அவங்க கைப்பற்றிட்டாங்க. இன்னும் ஒரு 5% அளவிலான பகுதிகள் தான் அப்படின்னும் போது அவங்களுக்கு ஹமாஸ்னால் ஏற்பட்ட அந்த பாதிப்புகளை, அந்த பயத்தை, அந்த அச்சத்தை வந்து அவங்க திருப்பி பதில் தாக்குதல் நடத்தினது மூலமாக அதை வந்து சரி பண்ணி அவங்கள முற்றிலுமாக அழிக்கக்கூடிய ஒரு செயலில் கிட்டத்தட்ட வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் இந்த ஹமாஸ் தாக்குதல் நடந்துட்டு இருக்கும்போதே இஸ்ரேலுடைய வடக்கு எல்லையான லெபனான் பகுதியிலிருந்தும் கண்டினியூஸாக ஹிஸ்புல்லா அமைப்பினர் வந்து இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதல் நடத்திட்டே இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஹிஸ்புல்லா அமைப்பினர் வந்து ராக்கெட் தாக்குதலை நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்காங்க. பட் வந்து அவங்க ஒரு முழு நீள போராக வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலை, அது ஸ்டார்ட் பண்ணவும் மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இதுதான் வந்து ஃபஸ்ட் டைமாக அவங்க அட்டாக் பண்ணுறாங்க இஸ்ரேல் அப்படின்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட இஸ்ரேல் சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து லெபனான் சைடாக இருக்கட்டும், சிரியா அல்லது ஈராக் சைடாக இருக்கட்டும், அல்லது வந்து ஜோர்டான் சைடாக இருக்கட்டும், ஸோ இஸ்ரேல் என்னைக்கு சுதந்திரம் வாங்குச்சோ அன்னைக்கே அங்கே இருக்கக்கூடிய அத்தனை அரபுலக நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக வந்து போர் தொடுத்துருக்காங்க. அந்த நாடுகளை வந்து இஸ்ரேல் வந்து எதிர்த்து தாக்கி இருக்காங்க. அதில் வந்து அவங்க வெற்றியும் பெற்றிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த ஒவ்வொரு இஸ்லாமிய நாடுகளோடையும் அவங்க தனித்தனியாக ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அந்த எந்த ஒரு இஸ்லாமிய நாடுகளும் டைரெக்டாக இஸ்ரேலோட இனி நாங்கள் வந்து யுத்தத்துக்கு போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டிக்கு முன்னாடி ஒரு பீஸ் அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணியிருக்கிறதுனால எந்த ஒரு நாடும் டைரெக்டாக இன்வால்வ் ஆக மாட்டாங்க. லெபனானோ, ஈராக்கோ, சிரியாவோ அல்லது எந்த ஒரு நாடுமே டைரெக்டாக இன்வால்வ் ஆக மாட்டாங்க. அப்படி டைரெக்டாக இன்வால்வ் ஆகக்கூடிய நாடுகளும் இன்றைக்கி வந்து ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டியில் வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சிரியாவை சொல்லலாம். சிரியா வந்து ISIS கட்டுப்பாட்டில் இருந்து இன்றைக்கி யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னே சொல்ல முடியாத அளவுக்கு அந்த நாடு சின்ன பின்னமாகி போய் கிடக்கு. ஈராக்கும் அதே மாதிரி தான். ஸோ சிரியா, ஈராக் எந்த மாதிரியான நாடுகள்லாம் இஸ்ரேலை கடுமையாக எதிர்த்ததோ அந்த நாடுகள்லாம் இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் சின்ன பின்னமாக போய் கிடக்கு. ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் எந்த ஒரு நாடுகளும் டேரெக்டாக இஸ்ரேலை எதிர்த்து சண்டை போட முடியாது அப்படிங்கிறதுனால அவங்களுடைய ப்ராக்ஸி மிலிட்டரியை இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகளில் வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு அமைப்பு தான் இந்த ஹிஸ்புல்லா அமைப்பு. ஸோ அப்படி அவங்க ஒவ்வொரு நாளும் வீசக்கூடிய அந்த ராக்கெட்டுகள் வந்து அயன் டோமால் தடுக்கப்பட்டாலும் பல ராக்கெட்டுகள் இஸ்ரேலுடைய எல்லைப் பகுதிகளில் விழுந்து ஒரு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்திட்டு தான் இருக்குது. ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் இஸ்ரேல் இப்போ வந்து ஒரு ஃபுல் டைம் வாரம் வந்து லெபனானுக்கு எதிராக, அதாவது ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு எதிராக வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய படைகளை வடக்கு நோக்கி நகர்த்தி இருக்கிறாங்க. ஸோ இனி ஹிஸ்புல்லா அமைப்பை நோக்கி அவங்களுடைய தாக்குதலை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு முன்னெச்சரிக்கையாக என்ன மாதிரியான எதிர்த்தாக்குதல் அங்கேருந்து வரும், என்ன மாதிரியான இடங்கள்லாம் அவங்களுடைய இராணுவ அமைப்புகள், அவங்களுடைய ஆயுத கிடங்குகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதை முன்னாடியே ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி அழிக்கிறது தான் இஸ்ரேலுடைய ஒரு முக்கியமான யுக்தி அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து காசா பகுதியில் உள்ள ஹமாஸ் மேலே தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி ஹமாஸ் அமைப்பினர் எங்கெல்லாம் இருக்கலாம், எங்கெல்லாம் அவங்களுடைய ஆயுத கிடங்குகள் இருக்குது அப்படிங்கிறத முன்னாடியே அவங்க வந்து அவங்க கண்டுபிடிச்சி ஸ்பை பண்ணி அதை வந்து ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி அதை முதல்ல டெஸ்ட்ராய் பண்ணிட்டு தான் அவங்க வந்து கிரவுண்ட் லெவலில் இன்வேஷன், கிரவுண்ட் லெவலில் உள்ளே போகவே செஞ்சாங்க. ஸோ அப்படி இந்த ஹிஸ்புல்லா அமைப்பினர் மேலே தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஏர் ஸ்ட்ரைக் நடத்தணும், அதுக்கு முக்கியமான இடங்களை வந்து அவங்க டெஸ்ட்ராய் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான முன்னோட்டமாக தான் இப்போ வந்து அவங்க காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் இப்படி ஒரு பிளாஸ்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறது லெபனானுக்குள்ளே இருக்கிற மக்கள் மத்தியிலையும் ஒரு அதிர்ச்சியமும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கும். ஸோ இப்படி ஒரு காரணத்தை, இப்படி ஒரு சுச்சுவேஷனை இஸ்ரேல் யூஸ் பண்ணிக்கிட்டு மேலும் அவங்களுடைய தாக்குதலை வந்து இன்னும் தீவிரப்படுத்துவாங்க. ஏன்னா இப்போ வந்து ஹிஸ்புல்லா ஓரளவுக்கு பலகீனமாயிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி ஒரு பிளாஸ்ட் கண்டிப்பாக அந்த 5000 பேஜர்களும் கடைநிலையில் உள்ள இராணுவ வீரர்கள்ட்ட இருந்திருக்காது. கண்டிப்பாக ஒரு முக்கியமான பொசிஷனில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள்ட்ட தான் இருந்திருக்கணும். ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய முக்கியமான பொறுப்பில் உள்ளவங்கள்ட்ட தான் இருந்திருக்கணும். ஸோ அவங்கக்கிட்ட இப்படி ஒரு பிளாஸ்ட் நடத்தி அவங்களுடைய கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை வந்து இவங்க கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைம் தான் வந்து இஸ்ரேல் வந்து சரியாக யூஸ் பண்ணிக்க பார்ப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து இந்த டைமை யூஸ் பண்ணி ஹிஸ்புல்லா அமைப்பின் மீது ஒரு பெரிய தாக்குதலை வந்து அவங்க நடத்தி ஹிஸ்புல்லா அமைப்பினரையும் வந்து அவங்க முற்றிலுமாய் அழித்தொழிக்கிற வரைக்கும் இந்த வாரம் நடத்துவாங்க. இதில் வந்து இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி ஒரு முழு அழுத்தத்தை கொடுத்து இஸ்ரேலை ஸ்டாப் பண்ணுற வரைக்கும் இந்த வார் கண்டினியூ ஆகும். ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு எதிரான இந்த வாரம் வந்து எஸ்கலேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து சர்வதேச போரியல் வல்லுநர்கள் வந்து தெரிவிக்கிற ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ இந்த லெபனான்லேருந்து இயங்கக்கூடிய இந்த ஹிஸ்புல்லா அமைப்பினரை பற்றியும், இந்த லெபனானில் எப்படி ஹிஸ்புல்லா அமைப்பினர் இவ்வளோ வேரூன்றி வளர்ந்தாங்க அப்படிங்கிறத பற்றியும், லெபனானுக்குள்ளே ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு இருக்கக்கூடிய அந்த சப்போர்ட் பற்றியும் நம்ம இந்த வீடியோவோட அடுத்த பார்ட்டில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் இந்த சீரியல் பிளாஸ்ட் நடந்திருக்கு. இந்த சீரியல் பிளாஸ்டில் வந்து இவ்வளவு மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, காயமடைஞ்சிருக்காங்க, இவ்வளவு பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. ஆனால் உலக நாடுகள் இதை வந்து ஒரு குறிப்பிட்ட அமைப்புக்கு எதிரான தாக்குதலாக மட்டுமே சுருக்கி பேசிகிட்டு இருக்காங்க. இதே விஷயம் தங்களுடைய நாடுகள்லையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு இடத்துலையோ நடந்திருந்தால் அது எவ்வளோ பெரிய தீவிரவாத தாக்குதல்னு அவங்க வந்து இதை ப்ரொஜெக்ட் பண்ணி அதற்கு எதிராக வந்து கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ இந்த விஷயத்தில் உலக நாடுகள் என்னதான் வந்து தங்களை நடுநிலையான நாடுகள், நாங்கள் வந்து எல்லாருக்காகவும் பொதுவாக இருக்கோம், அதே மாதிரி உலக ஐநா மன்றமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நாங்கள் பொதுவானவர்கள்னு சொல்லக்கூடிய எல்லாரும் இந்த நேரத்தில் அமைதியாக மௌனம் காப்பது வந்து இஸ்ரேலை இன்னும் வந்து என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த டைமில் ஹிஸ்புல்லாக்களுக்கு கண்டிப்பாக ஈரான் கூட வந்து சப்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஈரான் இன்வால்வ் ஆனால் அடுத்த நிமிஷமே அமெரிக்க படைகள் வந்து இதில் களமிறங்கும் அப்படிங்கிறது வந்து யாராலையும் வந்து இதை வந்து தடுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. ஈரான் எப்போ இஸ்ரேலுக்கு எதிரான போரில் என்ட்ரு ஆகிறாங்களோ அப்போ அமெரிக்கன் ஆர்மியும் கண்டிப்பாக என்ட்ரு ஆகும். ஸோ இது வந்து இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு இடையில இருக்கக்கூடிய உறவினால அப்படின்னு சொல்ல முடியாது. அதையும் தாண்டி இதில் வந்து பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்குது, ரிலீஜியன் ரிலேட்டடான காரணங்கள் இருக்குது. ஸோ இன்னும் நிறையா விஷயங்கள் இதுக்கு பின்னாடி இருக்கிறதுனால இஸ்ரேலுக்கு ஒரு அழிவு அப்படின்னா கண்டிப்பாக அமெரிக்கா வந்து வேடிக்கை பார்க்காது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக தன்னுடைய படைகளை அனுப்பும். அமெரிக்கா மட்டும் இல்லை, பிரிட்டனாக இருக்கட்டும், ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எதாக இருந்தாலும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக தங்களுடைய படைகளை அனுப்பும். ஸோ இந்த ஒரு ரீசன்னால தான் அங்கே இருக்கக்கூடிய அரப் கண்ட்ரிஸ் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக அவங்களுடைய வந்து வாரம் ஸ்டார்ட் பண்ணாமல் அவங்களுக்கு எதிராக வந்து ஒரு கடுமையான நடவடிக்கைகளில் இறங்காமல் இருக்கிறதுக்கு ரீசன் வந்து இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் அமெரிக்காவும் இதில் களம் இறங்குவாங்க, இதனால் நமக்குரிய அந்த பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும், நம்ம மக்கள் வந்து அதிகமான பேர் கொல்லப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரீசன்னால தான் வந்து அரப் கண்ட்ரிஸ் வந்து இதில் வந்து அமைதி காக்கிறாங்க. இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இஸ்ரேலால் படுகொலை செய்யப்பட்டாலும் அவங்களை அமைதி காக்கிறதுக்கு ஒரே ரீசன் இது வந்து ஒரு வேர்ல்டு வாராக மாறிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ரீசன் தான். அதையும் தாண்டி கடந்த கால போரில் வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட தோல்வி, அதனால் அவங்க நாட்டில் ஏற்பட்ட அந்த ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி, எக்கனாமிக்கல் கிரைசிஸ், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க திங்க் பண்ணி தான் இஸ்ரேலுக்கு எதிராக வந்து அவங்க வந்து கண்டனம் தெரிவிக்கிறதோடு நிறுத்திக்கிறாங்களே தவிர்த்து படை ரீதியான நடவடிக்கைகளில் இறங்காமல் இருக்காங்க அப்படின்னு வந்து நம்மளால் சொல்ல முடியும். ஸோ இந்த விஷயத்தில் நம்ம எதிர்பார்க்குறது என்னென்னா, உலக நாடுகள் எப்படி வந்து இதே விஷயத்தை ஹிஸ்புல்லா அந்த கடந்த ஆண்டு இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் நடத்தின தாக்குதலை எப்படி உலக நாடுகள் முழுவதும் கண்டிச்சாங்களோ அதே மாதிரி லெபனானுடைய எல்லைக்குள்ளே பொதுமக்கள் கூடுகிற இடங்களில் இப்படி ஒரு பிளாஸ்ட் நடத்தின இஸ்ரேலை உலக நாடுகள் கண்டிப்பாக கண்டிக்கணும். இதில் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறோம், நாங்கள் வந்து கிறிஸ்டியன்ஸ் அதனால் நாங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரியாகவோ, அல்லது நாங்கள் இஸ்லாமியர்கள் அதனால் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறோம் அப்படிங்கிற ஐடியாலஜிக்குள்ளே போகாமல் நீங்கள் ஒரு காமன் மேனாக இருந்து கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள். இப்படி ஒரு பிளாஸ்ட் ஒருவேளை இந்தியாவுக்குள்ளே நடந்திருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த பிளாஸ்ட்டை யார் நடத்தினாலும் அதுக்கு கடுமையான கண்டனங்களுக்குரியது, அவங்களுக்கு எதிராக நம்மளுடைய கண்டன குரலை எழுப்பணும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, ஒரு பேஜருங்கிறது நம்ம தாத்தா காலத்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ரேடியோ ஃப்ரீக்வன்சியில் இயங்கக்கூடிய ஒரு டிவைஸ் அப்படிங்கிற பட்சத்தில் அதையே வந்து அவங்க ஹேக் பண்ணி அதுக்குள்ளே வெடிபொருட்களை செலுத்தி அதை வந்து பிளாஸ்ட் பண்ண முடியுது. அதில் இருக்கிற பேட்டரிஸ் வந்து பிளாஸ்ட் ஆனால் அந்தளவு ஒரு எஃபெக்ட் இருக்காது அப்படிங்கிறதுக்காக அதோட வெடிப்பொருட்களை வந்து 20 கிராம்ஸ் அளவு கலந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்டில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தாத்தா காலத்தில் இருக்கக்கூடிய டிவைஸ்லேயே செய்ய முடியும் அப்படின்னும் போது இப்போ நம்ம ரீசெண்டாக நம்ம கையில் இருக்கக்கூடிய கேஜெட்ஸ் இருக்கு இல்லையா, ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கட்டும், ஸ்மார்ட் கேஜெட்ஸாக இருக்கட்டும், வாட்சஸாக இருக்கட்டும், எல்லாமே எலக்ட்ரானிக்ஸில் இயங்கக்கூடிய பேட்டரிஸில் இயங்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் ஈஸியாக ஹேக் பண்ணக்கூடிய இடத்துல, இன்டர்நெட் மூலமாக ஈஸியாக நம்மளை வந்து ட்ரேஸ் பண்ணக்கூடிய இடத்துல, ஹேக் பண்ணக்கூடிய இடத்துல ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான ஆப்ஸ் மூலமாக நம்மக்கிட்ட இருக்க டேட்டாஸ் அவங்க எடுத்துகிட்டு தான் இருக்காங்கன்ற பட்சத்தில் ஸோ இது மாதிரியான டிவைசஸ் யூஸ் பண்ணி பின்னாடி இன் ஃப்யூச்சரில் ஒரு வார்ஃபேர் வந்து உருவாகலாம் அப்படின்னு வந்து எனக்குள்ள ஒரு இமேஜினேஷன் வந்து உண்டு பண்ணுது. ஸோ ஏன் ஃப்யூச்சரில் இது மாதிரியான செல்ஃபோன் டிவைசஸ் மூலமாகவே இப்போ வந்து நம்ம அதிகமான டிவைசஸ் வந்து சைனாவில் இருந்து தான் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவலில் முக்கால்வாசி கண்ட்ரீஸ் வந்து சைனாவிலேருந்து தான் அதிகமான எலக்ட்ரானிக்ஸை வந்து இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது மாதிரியான எலக்ட்ரானிக் டிவைசஸில் என்ன மாதிரியான பக்ஸை வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம், அல்லது என்ன மாதிரியான எக்ஸ்ப்ளோஷன்ஸை வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணி இன்னொரு நாட்டின் மேலே போர் தொடுக்கக்கூடிய ஒரு செயலையும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ரீசன்னால் ஸோ இந்த பிளாஸ்ட்டை கடுமையாக கண்டிக்காத பட்சத்தில் இனி வரக்கூடிய ஃப்யூச்சர் வார்ஃபேரில் அல்லது ஃப்யூச்சர் போர் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் இது மாதிரியான ஒரு யுக்தியை மற்ற நாடுகள் கடைபிடிச்சா இது பொதுமக்களை அதிக அளவில் பாதிப்புக்கு உள்ளாக்கும். ஸோ ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு பிரச்சனை அப்படின்னா அவங்க இராணுவ வீரர்களுக்கு இடையிலான அந்த ஃபைட் மட்டும்தான் வந்து முன்னாடி இருந்தது. ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்களில் டெக்னாலஜி ஓரியன்டான அட்டாக் நடக்குது, டிவைசஸ் ஹேக் பண்ணுறாங்க, அங்கங்கே பிளாஸ்ட் நடக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இனி ஃப்யூச்சரில் ரெண்டு நாட்டுக்கு இடையில சண்டை வரும்போது அது எந்த மாதிரியான இம்பேக்டை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நினச்சாலே பயமாக இருக்குது. ஸோ இந்த பிளாஸ்ட் பற்றியும் இது மாதிரியான விஷயங்கள் இனி ஃப்யூச்சரில் நம்ம மொபைல் டிவைசஸ் மூலமாகவும் நடத்தலாம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம அந்த லெபனானை பற்றின ஒரு ஷார்ட் ஹிஸ்ட்ரியை வந்து பார்க்கலாம். நன்றி.